ஒரு மனிதனுடைய பிறப்பு பலன்கள் பிறப்பு பலன்களை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். மேஷ ராசி, இந்த மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவர்களுக்கு பிறப்பு பலன்கள் என்ன? ஃபஸ்ட்டு மேஷ ராசிக்கு அதிபதி அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா செவ்வாய். ஸோ காசு அப்படின்னு சொன்னால் அவங்க சேமிப்பில் அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா காசு குறைஞ்சதுன்னா அப்படியே மனசு குறைஞ்சிரும். அப்படியே ரொம்ப வருத்தத்தில் இருக்கக்கூடிய குணாதிசயங்கள் அவர்களுக்கு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். அதே மாதிரி சகோதர சகோதரிகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இருக்குது துணி சம்மந்தமான கார்மெண்ட்ஸ் கடையெல்லாம் இருந்ததுன்னா அதுக்கு பின்னாடி தான் அவர்களுக்கு வீடு அமையும். வசதியாக வீடு வாசல்களில் அமையறதுக்கு உண்டான வாய்ப்புகளில் இவர்களுக்கு நிறைய இருக்கிறத பார்க்க முடியும். கம்யூனிகேஷன் ஸ்கில் இவங்களுக்கு நல்லா இருக்கும். லாங்குவேஜ் ஸ்கில்லாம் நிறையா படிச்சுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. கம்யூனிகேஷன் ஒரு விஷயத்தை ரொம்ப அழகாக எடுத்து சொல்லி பேசி முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக மேஷராசி என்பவர்களுக்கு. இவங்களுடைய லைஃப்பில் பார்த்துட்டிங்கன்னா யாரை நம்புகிறாங்களோ அவங்க மூலமாக சில மன துக்கங்கள் ஏற்படுத்தும். ரொம்ப சென்சிட்டிவ் மைண்டு. அந்த சென்சிட்டிவ் மைண்டுக்கு சில நேரங்களில் ஒரு கவலைகள் இருக்கும். ஆன்மீகம் ஒரு காலம், லௌகீகம் ஒரு காலம் இருக்கிறதுக்குண்டான மன குணாதிசயங்கள் இவங்களுக்குள்ள இருந்துருக்கு. குழந்தைகள் மூலமான.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Astrologer Magesh Iyer சார் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார். சார், ரொம்ப ஒரு பெரிய கேப் ஆயிடுச்சு. நீங்கள் வெளியூர் டூர்லாம் போகிற மாதிரி இருந்தது. அதனால ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு வீடியோ கொடுக்கறதுக்கு ஒரு சின்ன கேப் விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். திரும்பவும் கம்பேக் நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்ததில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார். மக்களும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப சிறப்பு சார். சார், இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிறப்பு பலன். ஒவ்வொரு ராசிக்குமான பிறப்பு பலன். அதுல முதல் ராசி மேஷ ராசி. மேஷ ராசி நேயர்களுக்கான பிறப்பு பலன் எப்படி இருக்கு அப்படின்னு மக்களுக்காக கொஞ்சம் சொல்லுங்களேன்.
வணக்கம். அது ஏன் இத்தனை நாள் கேப் விட்டோம்னா, நம்ம வெளிநாடு பிரயாணம், ஸ்பிரிச்சுவல் டூரிசம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆறு படை வீடு, இப்போ அடுத்தது பிளான் பண்ணியிருக்கிறது மந்திராலயம் பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ ஆறு படை வீடு ரொம்ப சக்ஸஸாக இருந்தது. அடுத்தது காசி யாத்திரை அது வந்து இருந்தது. ஆன்மீக வகுப்பு ஃப்ரீ கிளாஸ் ஒரு இரண்டு நாள் ஒரு அறிமுக வகுப்பு மாதிரி ஒரு ஃப்ரீ கிளாஸ் வந்து ஜூம் கிளாஸ் வந்து எடுக்கிறோம் ஒரு டூ டேஸ். அதுக்கு நிறைய பேர் பதிவு பண்ணிகிட்ருக்காங்க. ரெண்டாவது அடுத்து மேட்ரிமோனி நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த மேட்ரிமோனிக்கு உண்டான ப்ரீ ஒர்க்குன்னு சொல்லுவாங்க, அது கரெக்டாக முடியிற தருணத்தில் இருக்குது. அப்புறம் ஒரு ரெண்டு புக் எழுதின்னு இருக்கேன், ஆன்மீகமாகவும் ஜோதிடமாகவும் ரெண்டு புக் எழுதின்னு இருக்கேன். ஸோ இதெல்லாம் இந்த வேலை இருக்கங்காட்டி நமக்கு அதுலேயே சரியாக இருந்துட்டுருக்கு. அப்பாயின்மெண்ட்ஸு, ஃபோன் அப்பாயின்மெண்ட்ஸு, பிரசன்னம் பார்க்குறது, இந்த மாதிரி போயிட்டுருக்கு. சரி, திருப்பியும் நம்ம வந்து ஒரு மனிதனுடைய பிறப்பு பலன்கள் பிறப்பு பலன்களை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். மேஷ ராசி, இந்த மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவர்களுக்கு பிறப்பு பலன்கள் என்ன? ஃபஸ்ட்டு மேஷ ராசிக்கு அதிபதி அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா செவ்வாய். இந்த செவ்வாய் அப்படிங்கிறது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு கிரகம். மேஷ ராசியில் அஸ்வினின நட்சத்திரம் நாலு பாதம் இருக்குது, பரணின நட்சத்திரம் நாலு பாதம் இருக்குது, கிருத்திகைங்கிற நட்சத்திரத்துக்கு ஒரு பாதம் வந்து மேஷராசியில் இருந்துட்டுருக்கு. ஸோ ஆக மேஷராசி, இப்போ நீங்கள் மேஷராசியில் கிருத்திகை நட்சத்திரம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், முருகப்பெருமானுக்கு கிருத்திகை கொண்டாடுறாங்க இல்லையா, அது வந்து மேஷராசியில் வர கிருத்திகை தான் கொண்டாடப்படுகிறது. மேஷராசிக்கு பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் எப்படி அவங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். இது வந்து சரராசின்னு சொல்லுவாங்க. அவங்க ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க, நகர்ந்துட்டே இருக்கக்கூடிய ஒரு குணாதிசயங்களை கொண்டவர்களாக மேஷராசி நண்பர்களுக்கு உண்டு. பாயிண்ட் ஒன். பாயிண்ட் டூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்களுக்கு எப்போவுமே கோபம் அதிகமாக வரும். ஏன்னா செவ்வாயுடைய ஆதிக்கம் கொண்டது. அவங்கள யாரும் என்னை வந்து அமுத்தக்கூடாது, எனக்கு வந்து ஒரு டாமினேஷன் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கரெக்டாக இருப்பாங்க. அவங்ககிட்ட ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்தாலும் பிடிக்காது அவங்களுக்கு. எனக்கு அட்வான்டேஜ் எடுத்தால் பிடிக்காது. அவங்களுடைய விஷயத்தில் உதாரணத்துக்கு மேஷராசி அன்பர்கள்ட்ட ஏதாவது ஒரு பொருள் வாங்கி பாருங்கள், திருப்பி அதை கொடுக்கல அப்படின்னு சொன்னால் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதை அவங்ககிட்ட காசு வாங்குறது ரொம்ப கஷ்டம். சேமிப்பு அவங்களுக்கு நிறைய இருந்துக்கிட்டே இருக்கும். இடத்து மேலே ஆசை, வீடு மேலே ஆசை இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா செவ்வாய் தான் அதுக்கு அதிபதியாக இருக்கார். அதனால் வீடு மேலே ஆசைகள் இருந்துட்டு இருக்கும். நான் அலங்காரமே பண்ண மாட்டேன்னுவா, அலங்காரம் பண்ணிப்பா. ஏன்னா இரண்டாம் இடத்துக்கு உண்டான அதிபதி சுக்கிரன். ஸோ காசு அப்படின்னு சொன்னால் அவங்க சேமிப்பில் அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா காசு குறைஞ்சதுன்னா அப்படியே மனசு குறைஞ்சிரும். அப்படியே ரொம்ப வருத்தத்தில் இருக்கக்கூடிய குணாதிசயங்கள் அவர்களுக்கு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். அதே மாதிரி சகோதர சகோதரிகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இவங்களை பார்த்தா எல்லோரும் செல்ஃபிஷ்ன்னு சொல்லுவாங்க. எப்போ பார்த்தாலும் செல்ஃபிஷாக இருக்கேன்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஹார்டு மனசு மாதிரி வெளியில் தெரியும், உள்ளே ரொம்ப சாஃப்டான ஒரு குணாதிசயங்கள் இருப்பா. சீக்கிரம் மறந்துடுவா எல்லா விஷயத்தையும், டக்கு டக்குன்னு மறக்கக்கூடிய ஒரு குணாதிசயங்கள் கொண்டவர்களாக இவங்க இருப்பாங்க. வேலை வாய்ப்பில் ரொம்ப பிடிமானம் இருக்கும். ஒரு விஷயத்தை மேனேஜ் பண்ணுறதில்ல, அவங்ககிட்ட ஒரு பொறுப்பை கொடுத்துட்டா அதை வந்து ரொம்ப கச்சிதமாக முடிப்பாங்க. மேனேஜ் பண்ணுறதுல அவங்களுக்கு ரொம்ப ஆசைகள் நிறையா இருந்துட்டு இருக்கும். ஒரு பத்து பேர்த்த வச்சு மேனேஜ் பண்ணுறதுல ரொம்ப ஆசைகள் நிறையா இருக்கும். அவங்களுக்கு பட்டம், பதவி, புகழ், அது மேலே விருப்பம், ஆசைகள் நிறையா இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் திருமண வாழ்க்கை அவங்க நல்லா லீடு பண்ணணும், யாரும் குறுக்கால வரக்கூடாது, நம்ம திருமண வாழ்க்கை ரொம்ப நன்னா இருக்கணும், நாலு பேர் மத்தியில் பேர் புகழ் அந்தஸ்தாக இருக்கணுங்கிறதுல ரொம்பவுமே இதில் இருப்பாங்க. உதவி, அன்னதானம், உதவி, ஹெல்பிங் டெண்டன்சிலாம் அவங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய ஒரு குணாதிசயங்கள் மேஷராசி மேஷ லக்னத்தில் இருக்கிறவர்களுக்கு இருக்கக்கூடியதாக இருக்கும். ஆன்மீகத்தில் நிறைய ஈடுபாடு இருக்கும் அவங்களுக்கு. நிறைய பிரசித்தி பெற்ற கோயில்களுக்கு போகிறதுல ரொம்பவுமே சந்தோஷப்படுவாங்க. அதே மாதிரி குரு வழிபாடு அவங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கக்கூடியதாக இருக்கும். நிறைய முருகர் வழிபாடு, மலைக்கோயில் வழிபாடெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப உகந்ததாக இருந்து கொண்டிருக்கும். இவங்க சுற்றி பார்த்திங்கன்னா மலை, காடு இது போன்ற வீடு தான் இவர்களுக்கு அமையக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி பக்கத்தில் செங்கல் சூளை இது போன்று இருக்கிறத அவங்களால அமையக்கூடியதாக இருக்கும். Back behind the A T M, behind the இந்த showroom, car showroom, behind the bank. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு கடை இருக்குது, துணி சம்மந்தமான கார்மெண்ட்ஸ் கடையெல்லாம் இருந்ததுன்னா அதுக்கு பின்னாடி தான் அவர்களுக்கு வீடு அமையும். வசதியாக வீடு வாசல்களில் அமையறதுக்குண்டான வாய்ப்புகளில் இவர்களுக்கு நிறைய இருக்கிறத பார்க்க முடியும். கம்யூனிகேஷன் ஸ்கில் இவங்களுக்கு நல்லா இருக்கும். லாங்குவேஜ் ஸ்கில்லாம் நிறையா படிச்சுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. கம்யூனிகேஷன் ஒரு விஷயத்தை ரொம்ப அழகாக எடுத்து சொல்லி பேசி முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக மேஷராசி என்பவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். வெளிநாடு போகிறதுக்குண்டான ராசிகளில் கூட இந்த மேஷராசியை சொல்லலாம். இவங்களுக்கு காதல் வந்து நேர்மையான காதல் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இவங்க போவாங்க. எதாக இருந்தாலும் நேர்மையாக இருக்கணும், நீங்கள் கரெக்டாக இருக்கே நான் கரெக்டாக இருக்கேங்கிற மாதிரி ஒரு வின் வின் பாலிசியோட ஒரு விஷயத்தை எடுத்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் வந்துருக்கு. டைம் பாசிங் உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் பிடிக்காது. ரொம்ப கொஞ்சம் டைம் பாஸ் பண்ணுவாங்க, அப்புறம் ரொம்ப டைம் பாஸ் பண்ணுறது இவர்களுக்கு ஆகாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வேலை வாய்ப்பில் கம்யூனிகேஷன் சம்மந்தமாக, பிரயாணம் சம்மந்தமான வேலைகள் இவங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். லவ்வபிள் ஹஸ்பண்டுன்னு சொல்லுவாங்க, லவ்வபிள் ஒய்ஃப், இதுதான் இவங்க விருப்பப்படக்கூடியதாக இருந்துட்டு இருப்பாங்க. அதே போன்று பார்த்துட்டிங்கன்னா இவர்களுக்கு சில நேரம் சகோதர சகோதரிகள் எதிரியாக மாறலாம். அதே போன்று வே அதாவது வேலை ஆட்கள் இவர்களுக்கு எதிரிகளாக மாறலாம். நண்பர்கள் எதிரிகளாக மாறக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. இவங்க ஒன்று நினச்சா அது ஒன்று நடக்கக்கூடிய தன்மைகள் இருக்குது. வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கும். அதே போன்று இவங்க தெய்வீக நம்பிக்கை, தெய்வீக வழிபாட்டில் ரொம்பவுமே சிறப்பாக இருந்துட்டு இருப்பாங்க. உயர்கல்வி கண்டிப்பாக இவங்களுக்கு ஒரு மேன்மையான கல்வியாக மாறும். ஒரு ஸ்கூல் வைக்கிறது, காலேஜ் வைக்கிறது, இது போன்ற விஷயங்கள்லாம் ரொம்பவுமே பர்ஃபெக்டாக அமையறதுக்குண்டான சூழ்நிலைகள் இவர்கள்ட்ட இருந்துட்டு இருக்கும். அதே இவர்களுக்கு பதவி, பேர், புகழ், அந்தஸ்து இருக்கும். ரெகுலரான ஒரு வேலைக்கு இவங்க போக முடியாது. பாதியில் பாதியில் கட் ஆகும். ஏன்னா அடிமை வேலை இவங்களுக்கு பிடிக்கும், ஆனால் அடிமைத்தனம் இவர்களுக்கு பிடிக்காது. அதனால் இன்னொருத்தட்ட வேலைக்கு போகும்போது கொஞ்ச நாள் வேலை செய்வாங்க, அதுக்கப்புறம் இடம் மாறிடுவாங்க. கொஞ்ச நாள் வேலை செய்வாங்க, இடம் மாறிடுவாங்க. அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் சம்மந்தமாக இருக்கிறவங்களுக்கு பிரமாதமாக இருக்கும். லா படித்தவங்களுக்கெல்லாம் ரொம்பவுமே பிரமாதமாக இருக்கும். அரசியல் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவுமே பிரமாதமாக இருக்கும். அரசியல் நண்பர்கள் வட்டம் இவர்களுக்கு ரொம்ப க்ளோஸ் சர்க்கிளாக இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ரியல் எஸ்டேட் சம்மந்தமான பிஸ்னஸ், அதே மாதிரி இடம் சம்மந்தமாக, கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தமான பிரிக்ஸு, செங்கல் சம்மந்தமான பிஸ்னஸ் எல்லாம் இவர்களுக்கு கைகூடக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இருந்து கொண்டிருக்கும். இவங்களுடைய லைஃப்பில் பார்த்துட்டிங்கன்னா யாரை நம்புகிறாங்களோ அவங்க மூலமாக சில மன துக்கங்கள் ஏற்படுத்தும். ரொம்ப சென்சிட்டிவ் மைண்டு. அந்த சென்சிட்டிவ் மைண்டுக்கு சில நேரங்களில் ஒரு கவலைகள் இருக்கும். ஆன்மீகம் ஒரு காலம், லௌகீகம் ஒரு காலம் இருக்கிறதுக்குண்டான மன குணாதிசயங்கள் இவங்களுக்குள்ள இருந்துட்டுருக்கு. குழந்தைகள் மூலமான ஒரு திருப்தி, குழந்தைகளை நன்னா வளர்க்கணும், குழந்தைகள் வந்து பெரிய ஆளாக இருக்கணும், இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய எண்ணங்கள் இவர்கள்ட்ட இருந்துட்டு இருக்கும். திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் தடங்கல்கள் இவர்களுக்கு கண்டிப்பாக இருந்து கொண்டிருக்கும். அதே மாதிரி திருப்தி கொஞ்சம் தட்டி போகும். ஒரு சில விஷயங்கள் நாள் கடத்தும்னு சொல்லுவாங்கள்ல, நம்ம ஒன்று நினச்சா இது ஒன்று நடக்குதுன்னு. இதெல்லாம் மேஷராசி அன்பர்களுக்கு, மேஷ லக்னத்துக்காரங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருந்து கொண்டிருக்கும். அதே மாதிரி பிரசித்தி பெற்ற பழமை வாய்ந்த கோயில் மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருந்துட்டு இருப்பாங்க. சில நேரங்களில் ஆன்மீகம், இப்போ ஒரு பூஜை எடுக்கிறாங்கன்னா பத்து நாள் கடைபிடிக்கிறாங்கன்னா எட்டு நாள் பண்ணுவாங்க, ரெண்டு நாள் விட்டுருவாங்க, அஞ்சு நாள் பண்ணுவாங்க, ரெண்டு நாள் விட்டுருவாங்க. அந்த மாதிரி தானாகவே தடங்கல்கள் வர்றதுக்குண்டான அமைப்புகள் இவர்களுக்கு கண்டிப்பாக ஏற்படக்கூடியதாக அமைந்து கொடுக்கும். இவங்க வந்து ட்ரெஸ்ஸு ரொம்ப பிரியம் இருந்துட்டு இருப்பாங்க, பர்ஃப்யூம் ரொம்ப பிரியம் இருப்பாங்க. அதே மாதிரி நிறையா பணம் சம்பாத்தியத்தில் நீயும் வின் பண்ணணும் நானும் வின் பண்ணணுங்கிற ஒரு எண்ணத்தில் போவாங்க. நிறைய காசிப்ஸ் பேசுகிறதுக்கு டைம் ஒதுக்க மாட்டாங்க. சில நேரங்களில் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக உட்காந்து அதுலேயே ரொம்ப நேரம் இருப்பாங்க. சில நேரம் பார்த்துட்டோம்னா அது இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா அப்படியே தள்ளி நிற்பாங்க. இந்த மாதிரி ஒரு ரெண்டு கேரக்டரும் இவர்கள்ட்ட இருக்கிறதுக்கு உண்டானதை நம்மளால் மேஷ லக்னம் மேஷ ராசிக்காரங்களுக்கு பார்க்கக்கூடியதை நம்மளால் பார்க்க முடியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பிரளய காலம்னு சொல்லுவாங்கள்ல, இவங்க இருக்கிற இடத்துல சில பிரயல பிரளயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அப்பப்போ இருக்கும். ஆக அந்த மாதிரி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இதெல்லாம் மேஷ ராசியுடைய குணாதிசயங்கள். இன்னொன்று அவங்ககிட்ட சுவாரஸ்யமாக சொல்லப்போனால் சில டைம் காதில் கேட்டு கேட்காம இருப்பாங்க, தூங்கும்போது நடிப்பாங்க பார்த்துருக்கீங்களா, எந்திரிக்கிற மாதிரி நடிப்பாங்க. இந்த மாதிரி ஒரு சில சந்தேக விஷயங்களும் அதே மாதிரி காதில் கேட்டும் கேட்காம இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இதெல்லாம் மேஷ ராசி மேஷ லக்னத்துக்குண்டான குணாதிசயங்களில் இந்த பிறப்பு குணாதிசயங்களில் நம்ம வந்து நிறையா நண்பர், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நம்ம வந்து பார்க்கக்கூடிய நண்பர்களாக இருப்பார்கள். இப்போ இந்த சொன்ன பலன்கிறது பிறப்பின் பலன்கள், ஆனால் ஜாதகத்தின் பலன்கள் தான் முழுமையான பலன்கள் அப்படிங்கிறதும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டி இருக்குது.
ரொம்பவே அழகா தெளிவா மேஷ ராசி நேயர்களுக்கான பிறப்பு பலன் எப்படி இருக்கு அப்படின்றத ரொம்ப அழகான பதிவா கொடுத்ததற்கு நன்றி சார். இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மறக்காம மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மகேஷ் ஐயர் சாரோட காசி யாத்திரை போகணும் அப்படின்னு நீங்க நினைச்சாலோ, இல்ல உங்க வீட்டுல உள்ள பெரியவங்க யாரையாவது காசி யாத்திரைக்கு அனுப்பி வைக்கணும் அப்படின்னு நினைச்சாலோ, ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் காசி யாத்திரை அழைச்சிட்டு போறாங்க. ஸோ இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. வீடியோவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி காசி யாத்திரையினுடைய முழு விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் உங்க குடும்பத்தோட காசி யாத்திரைக்கு போயிட்டு வாங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.